ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேனோ அதை உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து பருப்பு அரை மணி நேரம் கோர போட்டு வச்சுருக்கேன். ஓகேவா? பருப்பு குழம்பு பண்ண போகிறேன். அப்புறம் வந்து அதுக்கு தேவையான வெங்காயம், ஒரு நாலு பூண்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகாய் இவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? மற்றபடி தேவையானது ஜீரகம், அப்புறம் எண்ணெய், கடுகு எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நான் நார்மலாக குக்கரில் பண்ண மாட்டேன். இன்னைக்கு வெளியே போக வேண்டியிருக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு, அதனால சீக்கிரமே பண்ணணும்னு குக்கர் யூஸ் பண்ணுறேன். பாருங்க, தண்ணியெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா போதும். ஒரு பாதி வெங்காயம் தானே வதங்கணும், அதனால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் சூடாகட்டும், கடுகு போட்டுடலாம். எண்ணெய் சூடாகட்டும். அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம்னா, முட்டைக்கோஸ், அதாவது கேபேஜ் வந்து எப்படி கொஞ்சம் டேஸ்டியா கொஞ்சம் கல்யாண வீட்டு ஸ்டைலில் வைக்கலாம்னு பார்க்கலாம். ஓகேவா? கேபேஜ் வந்து நான் துருவி வச்சிருக்கேன். சரியா? அந்த மாதிரி இந்த துருவல துருவி வச்சிருக்கேன். ஓகேவா? ஆ அப்புறம் வந்து ஓகே, இங்கே எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஆனியன் இதெல்லாம் போட்டுடலாம். நான் வுட் ஸ்பூன் யூஸ் பண்றேன், ஏன்னா நமக்கு கையில ஈஸியில சூடாகாது. அதனால எப்பவுமே நான் வுட் ஸ்பூன் தான் யூஸ் பண்றேன் குக் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் நான் வேற ஸ்பூன் யூஸ் பண்றேன் எல்லாருக்கும் பரிமாறதுக்கு. இப்ப நான் கருவேப்பிலை போடுறேன். நான் எப்பவுமே லேட்டா தான் போடுவேன். ஃபர்ஸ்டே போட்டா கரிஞ்சிரும், அது எனக்கு பிடிக்காதுன்னு நான் வந்து ஆனியன் போட்டு வதங்குற டைம்ல தான் இதை போடுவேன். அப்புறம் ரொம்ப கரியாது, அது வித்தியாசமா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆனியன் வதங்கிட்டு இருக்கு. அந்த டைம்ல நம்ம கேபேஜ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஜீரகம் போட்டுக்கிறேன். ஓகே, எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துருக்க பருப்பு போட்டுடலாம். இப்போ இப்ப இந்த சட்டி சூடாயிடுச்சு. ஆயில் ஊத்திக்கலாம். கொஞ்சம் ஆயில் தான் ஊத்தணும், ரொம்ப கொஞ்சம் தான் ஊத்தணும், ஆயில் தெரியக்கூடாது. பருப்புக்கு கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். எண்ணெய் காய்ஞ்சப்பறம் கடுகு போட்டுக்கோங்க. கேபேஜ் கட் பண்ணி வச்ச ஆனியன், பச்சை மிளகாய், கொஞ்சம் கடலைப்பருப்பு இவ்வளோத்தையும் நம்ம அதில் போடலாம்.
கருவேப்பிலைக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம ஊரில் இருக்கவங்க பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டில் மரம் இருக்கும், நம்ம பறிச்சுப்போம், பிரச்சனை இல்லை. மற்றபடி இல்லாதவங்க, வெளியே இருக்கிறவங்க, டவுன்ல சிட்டில அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நமக்கு டெய்லி வீட்டில் கருவேப்பிலை மரம் இல்லாதனால கிடைக்காது. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணும்னா, வாங்குனீங்கன்னா அதை இப்படி உருவி உருவிருங்க. சரியா? இப்படி உருவி எடுத்துருங்க. கருவேப்பிலையை உருவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர், கொஞ்சம் கேப் வர மாதிரிலாம் இருக்காதீங்க, கொஞ்சம் நல்லா டைட்டா மூடுற கண்டெய்னர்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுங்க. அப்போ நிறைய நாள் இருக்கும் இது. ஓகேவா? அப்படி உருகாம வைக்கும்போது சீக்கிரமே நமக்கு அழுகிரும். இப்படி வச்சீங்கன்னா நமக்கு நிறைய நாள் யூஸ் பண்ணலாம். ஒரு மாசம் வரைக்கும் இருக்கும், நல்லாவே இருக்கும். பருப்பு கொஞ்சம் போடுறது சூடாயிடுச்சு. இந்த டைம்ல நான் தேவையான அளவு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். பாத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். இந்த அளவுக்கு தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். அதனால ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கம்மியாக போடலாம். பாருங்க, நான் பருப்போட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி மேலே வர மாதிரி வச்சிருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றினா தண்ணி ஆயிரும். இந்த அளவு ஓகே, கரெக்டாக இருக்கும். எல்லாம் ஓகே ஆச்சா? இனி நம்ம இப்போ வந்து குக்கர் மூடிடலாம். ஓகே, மூடி ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சா போதும். இப்போ இந்த டைம் பாருங்க, இங்கே வந்து வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு நமக்கு. நம்ம இப்போ வந்து கேபேஜ் போட்டுக்கலாம். கேபேஜ் போட்ட அப்புறம் அந்த பாருங்க, நான் கிளறி விட்டுருக்கேன்ல, எல்லா ஆனியனும் அதுக்குள்ளே மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க ஒரு வாட்டி. அப்புறம் நான் எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு பாருங்க. நான் அந்த வச்சிருந்த பிளேட்லேயே தண்ணி எடுத்து ஊற்றுறேன். பார்த்துக்கோங்க, இவ்வளோ போதும், கொஞ்சம் தான். அது வந்து அடி பிடிக்காத மாதிரி நான் ஊற்றிருக்கேன். சரியா? அவ்வளோதான். ஓகேயா? இனி இப்போ நம்ம வந்து உப்பு, இதுக்கு வந்து நான் உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் போடுறேன். எதுவுமே நம்ம ஃபஸ்ட்டு கூடுதல் போட்டோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி தேவைன்னா நம்ம லேட்டாக பார்த்துக்கலாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். சரியா? அடுத்து வந்து மஞ்சள் போட்டுக்கலாம். கேபேஜ் வந்து நம்ம கல்யாண வீட்டு மாதிரி வரணும்னா கொஞ்சம் மஞ்சள் குறைச்சி போடணும். இல்லைன்னா மஞ்சள் நிறைய போடும்போது நமக்கு அந்த கலர் வந்து ஃபுல்லாக மஞ்சள் ஆயிரும். பார்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். தீ எந்த அளவு வச்சுருக்கேன் பாருங்கள், இவ்வளோ போதும். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், வேகட்டும் மிதமான சூட்டில். ஓகேவா? இப்போ ரெண்டுமே நமக்கு அடுப்பில் வெந்துட்டுருக்கு, பருப்பும் முட்டைக்கோசும். இந்த டைமில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை வைக்கணும் இன்னைக்கு. அதனால முருங்கையில் பாருங்கள், இந்த மாதிரி உருவி வச்சுருக்கேன். நம்ம இதை நீ கொஞ்சம் சின்ன சைஸில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், கட் அப்படி ரொம்ப சின்னதாக்கணும்னு அவசியம் கிடையாது. முருங்கை இலையில எவ்வளோ சத்து இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அயன் கண்டென்ட் கூடுதல், நிறைய நோய்களுக்கு நல்லது. இந்த சைஸ்க்கு தான் நான் கட் பண்ணுறேன்.
குருவி சத்தம் போட்டது கேட்குதா உங்களுக்கு? எங்கன்னு பார்க்கணுமா? என்னோடய பால்கனியில் தான் சத்தம் போடுது. நான் டெய்லி குருவிக்கு சாப்பாடு வைப்பேன், சாதம் வைப்பேன் டெய்லி. காலையில், மதியானம், ஈவினிங் வைப்பேன். மூணு டைமும் என்னை நம்பி கொஞ்சம் ஜீவன்கள் வந்து சாப்பிடுது. மைனா வரும், சிட்டுக்குருவி வரும், சம்டைம்ஸ் ஏதாவது காக்கா ரேராக வரும். இவங்க ரெகுலர் கஸ்டமர் மாதிரி எனக்கு வந்துட்டு இருக்காங்க. நான் சாப்பாடு வைக்கிறேன். தெரியுதா என்னோட கார்டன் பிரைட்டாக இருக்குது வெளியே? உங்களுக்கு காணிக்க முடியல, இருங்க நான் முடிஞ்ச பக்கத்தில் போய் காமிக்கிறேன். சாப்பிட்றாங்கல்ல, பக்கத்தில் தண்ணி வச்சிருக்கிறேன். அது ஒயிட் பாக்ஸ்னால உங்களுக்கு கிளியராக தெரில, கிளாரிட்டியில். ஆனால் லைட்டாக தெரியுமே பாருங்கள் எப்படி சாப்பிடுது பாருங்கள். நான் கிச்சன்லேருந்து இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருப்பேன். எனக்கு அதுவே சந்தோஷமாக இருக்கும் பார்க்கும்போது. ஓகே, நம்ம இப்போ குக்கிங் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து தேங்காய் பூ போட்டாச்சு இதில் பாருங்கள். இப்போ தேங்காய் பூ போட்ட அப்புறம் நம்ம அதை கிளறி விட்டுக்கலாம் லைட்டாக. கலர் அந்தளவு சேஞ்ச் ஆகலை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள் என்ன கலரில் இருக்குது கேபேஜ் வந்து ரொம்ப மஞ்சள் கலர் மாதிரி ஆகலை, கொஞ்சம் பச்சை கலர்லேயே இருக்குல்ல, கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி கல்யாண வீட்டில் அப்படி தானே இருக்கும், அது மாதிரி இருக்கா? ம், சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த டேஸ்ட் வந்துடும். ஆனால் கரெக்டாக அந்த டேஸ்ட் வராது, மேக்ஸிமம் அந்த டேஸ்ட்லேயே வந்துடும். ஓகேயா? பருப்பு எல்லாமே ஓகே தான். நான் இப்போ வந்து காயம் போட போகிறேன். அதனால ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், காயம் மட்டும் கொஞ்சம் அளவு போட்டுக்கலாம். இங்கே முருங்கைக்கீரை வைக்கிறதுக்கு வெங்காயம் வதக்கிட்டுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, இதை எடுத்து போட்டுடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், அப்படியே மேலே கொத்தமல்லி தலையை போட்டுட்டு ஜஸ்ட் மூடி வச்சுறேன். அவ்வளோதான், முடிஞ்சுது. இங்கே முருங்கைக்கீரை ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நல்லா கிளறி விடணும். கொஞ்சம் விட்டுட்டு மூடி வச்சிடலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். மஞ்சள் உப்புலாம் போட்டு கிளறியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தான் ஊற்றணும், ஓகேவா? இந்த கீரை வகைகளுக்கெல்லாம் எப்போவுமே கொஞ்சம் தண்ணி தான் ஊற்றணும். நம்ம பாத்திரம் அடி பிடிக்காமல் இருக்கணும், கீரையும் வேகணும். அதுக்கேற்ற மாதிரி ஊற்றுங்க. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி குழம்பு அந்த டேஸ்ட்டே வராது நமக்கு. ஓகேவா? பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வைக்க போகிறேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், முருங்கையில ரெடி ஆயிடுச்சு. நான் தேங்காய் பூ போட்டாச்சு, லைட்டாக கிளறி விட்டாச்சு. ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இனி நான் மூடி வச்சிடலாம். அப்படியே சைட் பை சைடாக பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாமே மூடி வச்சாச்சு. பாருங்கள், பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவுடன் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். முருங்கையில வந்து கண்டிப்பாக ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அயன் கூடுதல் இருக்குது, நிறைய வந்து எதிர்ப்பு சக்தி அதுக்கு இருக்குது. அதனால கண்டிப்பாக குழந்தைங்கள பழக்கி விட்டுருங்க. அப்படி ஸ்கிப் பண்ணவே விடாதீங்க. முருங்கையிலேயே கண்டிப்பாக சாப்பிட வைங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. நான் வந்து கண்டிப்பாக ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது எடுக்கிறேன், ரொம்ப நல்லதுனால. ஓகே, இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.